வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நிறைய வாட்டி ஒரு கமெண்ட் ஹைலைட்டா வருது, ரேட்டை மென்ஷன் பண்ணுங்க, ரேட்டை மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக நான் இன்னைக்கு ரேட்டு நான் ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ண போறேன். நம்ம சில்க் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 180, 220, 250, அது நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சு இந்த நம்ம சில்க் கவுண்டர்ல. ஆனா இன்னைக்கு சில்க்குக்கான வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு உள்ள உள்ள கான்செப்ட் உங்களுக்கு இன்னைக்கு நான் காமிக்க போறேன். 400 ருபீஸ் இல்லைன்னா 400 ருபீஸ் உள்ள உள்ள கான்செப்ட் தான் இன்னைக்கு எல்லாமே நான் காமிக்க போறேன். நீங்களும் ஆச்சரியப்பட போறீங்க, 400 ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி அழகான சாரியான்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி வரைக்கும் என் கூடவே இருங்க, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய உங்களுக்காக யூனிக்கான பெஸ்டான கான்செப்ட்ஸ் காத்துன்னு இருக்குது. ஸோ வீடியோவை மறக்காம நம்ம சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணுங்க. நியூ நியூ வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ் ஒப்பீனியன்ஸ் ஏதாச்சுன்னா கூட நீங்க கொடுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் இது நான் உங்களுக்கு காமிக்க போறேன் பாருங்க. சும்மா இப்படியே காமிச்சேன்னு போயிட மாட்டேன், ஃபுல்லா உங்களுக்கு saree open ஆகும் உங்களுக்கு முன்னாடி, கவலையே படாதீங்க. ஏன்னா saree open ஆகலைன்னா உங்களுக்கு எப்படி தெரிய போகுது எந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. முந்தி எவ்வளவு அழகா இருக்கு உங்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்துனே இருக்கலாம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதுவும் நீங்க பார்க்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட நம்ம தமிழ்நாடுக்கான கான்செப்ட்ஸ் தான் இன்னைக்கு எல்லாமே கிடைக்க போகுது, நீங்க பார்த்துனே இருக்கலாம். அதை தவிர்த்து இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தாங்க நீங்க பார்த்துனே இருக்கலாம். எவ்வளவு யூனிக்கான கான்செப்ட்ஸ் பிளஸ் பெஸ்டான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் திறந்துன்னு இருக்கிறேன், நீங்க பார்த்துனே இருக்கலாம். அது தவிர்த்து உங்களுக்கு முன்னாடி கிடைக்க போகுது இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல ரெண்டு டிசைன்ஸ்ல அன்ஸ்டிச் பிளவுஸ். ஒன்னு உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் லைனிங் பிளவுஸ் கிடைச்சிரும். இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிளெயின் மெரூன் கலர்ல இந்த மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஆமா, எல்லாமே 400 ரூபாய்க்கு உள்ளதான். நிறைய இது எல்லாமே பாத்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு உள்ளேயும் எடுத்து வச்சிருக்காங்க. இது கஸ்டமருக்காக நான் ஆக்சுவலி நம்மளோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சன் கஸ்டமருக்காக காமிச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனா இது நான் முடிவு பண்ணேன், ஐயோ ப்ராடக்ட் நல்லா இருக்குது, புதுசா வந்துருக்குதுன்னு நினைக்கிறேன், வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாக்குல நான் உங்களுக்காக வீடியோவும் எடுத்துன்னு வந்துட்டேன். நிறைய புது புதுசான ப்ராடக்ட்ல ஏன்னா என்னோட நோக்கம் ஒன்னாதான் இருக்கணும், கஸ்டமருக்கு எப்படி நிறைய வெரைட்டி காமிக்கலாம், எப்படி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸை காமிக்கலாம், அதுதான் என்னோட இதுவா இருக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. முந்தில உங்களுக்கு பல்லுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல ஒரு சைடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராட் பார்டர் கிடைக்கும், இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நார்மல் சைஸ் பார்டர். அப்புறமா நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பாடியில இந்த மாதிரி புட்டாஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அன்ஸ்டிச் பிளவுஸ் நம்ம கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்க போகுது. அது தவிர்ந்தும் இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நிறைய பியூட்டிஃபுல்லான சாரீஸ் உங்களுக்காக இந்த மாதிரி நம்ம கிட்ட காத்துன்னு இருக்குது. ஸோ இது எல்லாமே 400 ரூபாய்க்கு உள்ளதான். நான் ஒரு ஒரு ரேஞ்சும் காமிச்சிட்டு அந்த மாதிரி இருக்க முடியாது. ஸோ என் கூட இருந்து நீங்க ஃபுல்லா பார்த்துன்னே இருக்கலாம், என்ன மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. முந்தி எவ்வளவு அழகா இருக்க போகுது, ஜரீடோட ஒர்க் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா கிடைச்சிருக்கு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதுக்கே நீங்க ஃபுல்லா பார்த்துன்னே இருந்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸும் சில்க் ஃபேப்ரிக்கா இருந்தாலும் டிசைன் தனியா இருக்கும், பிளஸ் கான்செப்ட்ஸும் புதுசா இருக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. தீபாவளிக்கான நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா பர்ச்சேசிங் இப்போவே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பாருங்க. ஒன்னே தான் சொல்றேன், 400 ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி ஹெவியான சாரீஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட காமிச்சுன்னு இருக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ். பல்லுல முந்தில நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சி இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம், எவ்வளவு பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ். அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோல்டன் ஜரீரோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சைடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஒயிட் பார்டர் கான்செப்ட்ல ரெண்டு டிசைன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒன்னு இது, அப்புறமா புட்டாஸோடது. இன்னொன்னு ஒன் சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு நீங்களே பார்த்துன்னே இருப்பீங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க ஃபுல்லா பார்த்துன்னே இருங்க. பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி பாருங்க.
ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பல்லுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தில இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு டிசைன் கிடைச்சிரும். அப்புறமா புட்டாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாரீஸ்ல இந்த மாதிரி நல்ல அழகான புட்டா உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பாத்துனே இருங்க. ஃபேப்ரிக் எல்லாமே பாத்தீங்கன்னா இவ்வளவு ஸ்மூத் அண்ட் நைஸா அழகா இருக்கு. நீங்க பாத்துனே இருக்கலாம். கோல்டன் ஜரீடோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸும் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பாத்துனே இருங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங்கான பிளவுஸ். அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா பிளவுஸ்ல கூட உங்களுக்கு டிசைன் தெரிஞ்சிருக்கு. கேமராவை நீங்க ஜூம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிசைனும் தெரியும். நீங்க பாத்துனே இருங்க, எவ்வளவு அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல 400 ருபீஸ்க்கு உள்ள உள்ள கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ விடாதீங்க நண்பர்களே. கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட வேற ஏதாச்சும் கேள்வி இருந்துச்சுன்னா கூட நீங்க தாராளமா கொடுக்கலாம், கேட்கலாம். அப்புறமா ஸ்கிரீன்ல உங்களுக்கு நம்பர் தெரிஞ்சிருக்கும். அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு இதோட ரேஞ்சும் சொல்லுவாங்க. இதுக்கப்புறமா கூட நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, அதுவும் நம்ம கிட்ட சொல்லுவோம். அது பிறகு கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா கூட நீங்க தாராளமா சொல்லுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ரெண்டு செக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா லோ ரேஞ்சு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஹை ரேஞ்சு. ரெண்டாவது செக்ஷன் வீடியோ கூட நம்ம போட போறோம், பார்க்க போறோம். So keep tuning and keep வாட்சிங் our channel guys. So இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். தீபாவளிக்கான பர்ச்சேசிங் ஆரம்பிச்சிச்சு. ஸோ சீக்கிரமா பர்ச்சேசிங் ஆரம்பிச்சிருங்க, இதுதான் நான் சொல்றது. ஸோ மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।